இன்றைக்கி வீடியோவில் நாம் பிஸ்கட் ஹல்வா எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்றாங்க, கண்டிப்பாக இதை மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுட்டா அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஹெல்த்தியான பிஸ்கட் ஹல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹெல்த்தியான பிஸ்கட் ஹல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 10 ரூபா பிஸ்கட்டில் நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்டான அல்வா ரெடி பண்ணியிருக்கிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிக நெய் கூட தேவைப்படாது. கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. அடே ஆளே வந்துட்டியா அல்வா சாப்பிட்றதுக்கு? வாசம் கேட்ட உடனே வந்துட்டான் பாரு. வேணுமா அல்வா? சூடாக இருக்குது, சாப்பிட்றியா? சாப்பிடு. சூடாக இருக்குன்னு சாப்பிட மாட்டேங்கிறான். சூடானதும் சாப்பிட்றானா? ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 2 பாக்கெட் அளவுக்கு பிஸ்கெட் எடுத்திருக்கிறேன். நான் வந்து ஹார்லிக்ஸ் பிஸ்கெட் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து கோதுமையோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். இது வந்து 10 ரூபாய் பாக்கெட்டில் 2 பாக்கெட் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை நாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிஸ்கெட்டெல்லாம் நம்ம உடச்சி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ பிஸ்கெட்டெல்லாம் உடச்சி மிக்சியில் சேர்த்தாச்சு. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நாம் ரவை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை க்ளோஸ் பண்ணி நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட நான் வந்து 250 ml கப்பில் 1 கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நாம் அரைச்ச பிஸ்கட் கலவையை உள்ளே சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து இப்போ சிம் பண்ணிக்கோங்க. டக்குன்னு நமக்கு ரெடி ஆயிரும். அதனால் வந்து சிம்லேயே வச்சு நாம் இதை கிளறி கொடுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ சேர்த்து ஒரு நிமிஷம் கூட ஆகலை. நல்லா இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஒரு சேர்த்து 2 நிமிஷத்தில் நல்லா இந்த மாதிரி திரண்டு வரும். இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்ததும் இது நல்லா இலகி வரும். நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை சேர்த்ததும் இந்த மாதிரி இலகி வரும். இப்போ நம்ம கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். கண்டிப்பாக இந்த recipes start to end வந்து சிம்லியாக தான் செய்யணும். எக்காரணத்துக்கு கொண்டு மீடியம் ஃப்ளேமுக்கோ ஹை ஃப்ளேமுக்கோ போகக்கூடாது. இப்போ பாருங்கள், சர்க்கரை சேர்த்து நல்லா இலகி வந்து மறுபடியும் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா இதை நல்லா மசிச்சு விட்ட மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த ரெசிபிக்கு நமக்கு அதிகமாக நெய் கூட தேவைப்படாது. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் நம்ம நெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் நெய்க்கு பதிலாக ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நான் வந்து வறுக்காத முந்திரி தான் சேர்க்குறேன். நீங்கள் வறுத்து சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அல்வா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துச்சுன்னா நமக்கு போதும். இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வேற ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பிஸ்கெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டோட்டலாக நமக்கு ஒரு 10 நிமிஷங்கள் தான் ஆகும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த அல்வாவை செஞ்சு முடிச்சிடலாம். நெய்யும் அதிகம் தேவைப்படாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.